தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்று கொள்ளும் ஐயா. மாலை பலி போல் என் கைகளை உயர்த்தினேன் ஐயா. உம்மை நோக்கி கதறுகிறே, விரைவாய் உதவி செய்யும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ப்ரேயிங் ஃப்ரீக்வென்ட்லி, அடிக்கடி நாம் ஜெபிக்க வேண்டும். அண்ட் பெர்சிஸ்டன்ட்லி, தொடர்ந்து நாம் சோர்வடையாதபடி ஜெபிக்க வேண்டும். இங்கே ரெண்டு காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஆக்சஸ் டு காட், தேவனை அணுகும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதை ஜெபம் நமக்கு அளிக்கிறது. Prayer grants access to God. நாம் அறிய வேண்டியது என்ன? God is with us at all times. எல்லா நிலையிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். தனிமையிலும் கூட்டு வாழ்விலும் நெருக்கத்திலும் மகிழ்ச்சியிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். மறந்து விடாதேங்கள். ஆகவே தேவன் எதிர்பார்ப்பது என்ன? Constant dependence on God. நாம் இடைவிடாதபடி தொடர்ந்து தேவனை சார்ந்து வாழ அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அசிஸ்டன்ஸ் ஃப்ரம் காட். இடைவிடாமல் ஜெபம் பண்ணும் பொழுது தேவ உதவி நமக்கு கிடைக்கிறது. தேவ உதவி ஏன் நமக்கு வேண்டும்? டு டூ காட்ஸ் will. தேவ சித்தத்தை செய்வதற்கு தேவ உதவி நமக்கு அவசியம். அவர் நம் மூலமாக அவர் எதிர்பார்க்கிற தேவ சித்தம், தேவ பணி, இன்னுமாக தேவ திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நம்மை அவர் பயன்படுத்த விரும்புகிறார். அதை மறந்து விடக்கூடாது. ஜார்ஜ் முல்லர் ஒரு ஜெப வீரர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஒரு கிறிஸ்தவ சுவிசேஷகர். ஆயிரத்தி இருபத்தி நான்கு அனாதைகளை அவர் கவனித்தார். அவர் நூத்தி பதினேழு பள்ளிகளை நிர்மாணம் செய்தார். அதன் மூலமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்தார். இனமாக அவர் இருநூறு முறைக்கு மேலாக முழங்காலிலே அநேகமாக நின்று வேதத்தை வாசித்திருக்கிறார். அவரிடத்திலே ஒரு ஜெப டைரி இருக்கும். என்னென்ன ஜெப குறிப்புகளை தேவ சமூகத்திலே வைத்தார், எப்பொழுது என்ன பதில் கிடைத்தது என்று அடுத்த பக்கத்திலே அவர் எழுதியிருப்பார். இவருடைய வாழ்விலே அவர் ஐந்து தன்னுடைய நண்பர்களுக்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அவர் ஜெபித்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவ்வப்போது அடிக்கடி தன்னுடைய பணியின் மத்தியிலும் பிரயாணங்கள் மத்தியிலும் அவர் அவர்களுக்காக ஜெபித்தார். அவருடைய ரட்சிப்புக்காக அவர் ஜெபித்தார். பதினெட்டு மாதத்திலே முதல் நண்பர் ரட்சிக்கப்படுகிறார். இரண்டாவது நண்பர் ஐந்து வருஷத்திலே ரட்சிக்கப்படுகிறார். மூன்றாவது நபர் ஆறு வருஷத்திலே அவர் ரட்சிக்கப்படுகிறார். நான்காவது நபர் இவர் ஜெபித்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆன பின்பதாக ரட்சிக்கப்படுகிறார். இறுதியாக ஐந்தாவது நபருக்காக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இவர் ஜெபித்து மரித்து போனார். மரித்த பின்பதாக அந்த ஐந்தாவது நபர் ரட்சிக்கப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதை ஜார்ஜ் முல்லர் தன்னுடைய வாழ்விலே நிரூபித்து காட்டியிருக்கிறார். இன்று முதல் இப்படி இடைவிடாமல் ஜெபிக்க நீங்கள் ஆரம்பிப்பீர்களா? அப்படி ஜெபித்தால் தேவன் விளைவுகளை தருகிறார். ஆமென். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது உம்மிடத்திலே நாங்கள் அணுகி வருகிறோம், உம்முடைய உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம். ஜார்ஜ் முல்லர் அப்படித்தான் ஐந்து நண்பருக்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஜெபித்து அந்த ஐந்து நபர்களும் தேவராஜ்ய பிரஜைகளாக மாறும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்தீர். அவருடைய ஜெபத்தை கேட்டீர். நாங்களும் இடைவிடாமல் ஜெபித்து தேவ பதிலை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென்.